முத்தைத் தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை தத்திச் சரவண முத்திக் குருவித்துக் குருபர என ஓதும் முருகா. முத்தைத் தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை தத்திச் சரவண முத்திக் குருவித்து குருபர என ஓதும். முத்தைத் தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை தத்திச் சரவண முத்திக் குருவித்து குருபர என ஓதும். முக்கட்பரமர்க்கு துருதிய முப்பட்டது கற்பித் திருவரு முப்பத்து முவர்க்கு தமரரும் அடி பேண. முக்கட்பரமர்க்கு துருதிய முப்பட்டது கற்பித் திருவரு முப்பத்து முவர்க்கு தமரரும் அடி பேண. பத்து தலை தத்த கணிதொடு ஒற்றை கீரிமத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்து தலை தத்த கணிதொடு ஒற்றை கீரிமத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்தக்கிரதத்தை கடவை அவச்சை புயல் மேச்சை தகுபொரு வட்டத்தொடு ரட்சி தருவதும் ஒரு நாளே. பத்தற்கிரதத்தை கடவை அவச்சை புயல் மேச்சை தகுபொரு வட்டத்தொடு ரட்சி தருவது ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதமைத்து பைரவிதி கொக்கொனடிக்க கழுதொடு அழுதாட. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதமைத்து பைரவி திக்கொக்கொனடிக்க கழுதொடு அழுதாட. திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சிற்ற பவுருக்கு திரிகடக என ஓத. திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சிற்ற பவுருக்கு திரிகடக என ஓத. கொத்து பறை ஒட்ட களமிதை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்க பிடியென முதுகூகை. கொத்து பறை ஒட்ட களமிதை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை. கொற்புற்றட நட்பட்ட உணரி வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படவொத்து பரவல பெருமாளே. கொற்புற்றட நட்பட்ட உணரி வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படவொத்து பரவல பெருமாளே.